பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இந்த பயணத்தை பற்றி சஹாபாக்கள்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கும் போதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை பற்றி சொல்லுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பாருங்களேன், நிச்சயமாக அதாவது ஏழு வானத்துக்கு மேலே இருந்து கொண்டு என்னுடைய உம்மத்தாகிய உங்களை நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. சலாம் சொல்லிவிட்டாங்க, சலாம் சொல்லி அனுப்புனாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பயானை கேட்கக்கூடியவர்கள் எல்லோரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதில் சொல்லிக்கங்க, அலைக்க வ அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்லிக்கங்க. நிச்சயமாக அல்லாஹ் நல்லொரு புரியட்டும். அன்பானவர்களே, இப்படி சலாம் சொல்லியிருக்கிறாங்க, உம்மத்து மேலே கவலைப்பட்டாங்க, உம்மத்தெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும், எனவே சுபஹான் அல்லாஹ் சொல்ல சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்ல சொல்லுங்க என்று கவலைப்பட்டாங்க. எனவே நீங்களும் என்ன செய்யுங்க, அவங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னபோது சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் எப்படி துவா செய்ய அப்படின்னு சொல்லும்போது பெருமானார் சொல்லுவாங்க, தொழுகையில் அத்தஹியாத்துக்கு பின்னாடி நீங்கள் தரூது ஓதுங்க, சலவாத்து ஓதுங்க, அந்த சலவாத்தில் இப்படி ஓதுங்க என்பதாக சொல்லி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். யா அல்லாஹ், முஹம்மது நபிக்கு ரஹ்மத் செய்வாயாக, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ரஹ்மத் செய்வாயாக, ரஹ்மத் செய்வாயாக. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் ரஹ்மத் செய்தாயோ அது போன்று இங்கே தொழுகையில நினைக்க சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள. ஏன் சொல்லிட்டு அடுத்த செலவாத்து சொல்லி கற்றுக் கொடுக்குறாங்க, அல்லாஹும் பாரிக் அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா பாரக் அலா இப்ராஹிம வஅலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் நீ என்ன ஒரு பரக்கத் செய்தாயோ அந்த பரக்கத்தை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை யா அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் நீ தந்தருள் புரிவாயாக என்று நீ என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட கேளுங்க, ஸலவாத்து சொல்லுங்க என்று சொல்லி ஸலவாத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. ஆக அந்த அத்தஹியாத்தும் மேராஜில் ஏற்பட்டது தான். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத் ஓதுறோம் அல்லவா தொழுகையில், அதுவும் மேராஜில் ஏற்பட்டது தான். ஆனால் ஒவ்வொரு தொழுகையிலும் கடைசி இருப்பில் ஓதக்கூடிய சலவாத், அத்தஹியாத்துக்கு பின்னாடி ஓதக்கூடிய சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். இந்த சலவாத்தும் நிச்சயமாக அதுவும் அந்த மேராஜினுடைய பின்னணியில் ஏற்பட்டதுதான். வல்ல அல்லாஹ் நம்மளுடைய மேராஜை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேராஜை உணர்ந்து நாமெல்லாம் நமது தொழுகையை மேராஜாக ஆக்கிக் கொள்ள வல்ல அல்லாஹ் நல்லொரு புரியட்டும். ஏனென்றால் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஸ்ஸலாத்து மேராஜுல் மூமினின், தொழுகைதான் மூமின்களுடைய மேராஜாக இருக்கிறது என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. நமது ஒவ்வொரு தொழுகையும் மேராஜாக அமையட்டும். அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.